ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொங்கல், கரும்பு, சூரியன், பொங்கல் வேகிற மாதிரி நம்ம இப்போ கோலம் போட்டுட்டு இருக்கோம். ஃபுல்லாக கலர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறோம்.
அதான் பண்ணாரு நானும். அக்கா, அதுக்கு ஒயிட் மட்டும் கொஞ்சம் அழகா
பாப்பா தான் கலர் அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாக்கா, சர்க்கிள் உள்ள ஸ்மைலி மாதிரி பண்ணலாமா? டார்க் ஆரஞ்சு எடுத்து உள்ள ஸ்மைலி மாதிரி பண்ண அழகா இருக்கும். இங்க ரவுண்ட் குத்துருக்கா.
பானை போட்டாச்சு. நான் உல்டாவாக காமிச்சிட்டு இருக்கிறேன், தலை கீழே கலர் அடிச்சிட்டு இருக்காங்க. பொங்கல் பானை எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறமா நான் எடுத்து காமிக்கிறேன். இங்கே ஒரு பொங்கல் பானை. இந்த பானை எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கரும்பு சோகை எப்படி இருக்குதோ ரியலாக அதே மாதிரி இருக்குது. இங்கே எல்லாம் லைட் வெளிச்சத்தில் தான் போட்டுட்டு இருக்கோம். இன்னும் இந்த கோலமும் கம்ப்ளீட் ஆகலை, இதுக்கு மேலே தான் கோலம் கம்ப்ளீட் ஆனதை நான் காமிக்கிறேன். விஷ் you happy Pongal போட்டாச்சு. ஒயிட்டில் கலர் கொடுக்குறீங்களா இது கூட?
கொடுக்க முடிஞ்சுனா கொடுத்துட்றேன், இரு பார்க்குறேன்.
சரி, கரும்பு கிரீ க்ரீன் கலர் அடிச்சிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே வந்து இன்னொரு கலர் கொடுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் கோலம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சூரியன் மட்டும்தான் போடணும். சூரியன் போட்டுடலாம். நல்லா இருக்குதா சொல்லுங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கோலம். ரெண்டு பக்கம் ரெண்டு கரும்பு, சூரியன், பொங்கச்சட்டி பொங்குது.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பிங்க்கு ஜிகுனா போட்டுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது நான் போட்ட கோலம்.
ஆனால் ஜிகுனா தெரியல, எனக்கு வந்து தெரியுது ஜிகுனா.
ஃபுல்லாக நான் தான் போட்டேன். நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க.
இந்த பொங்க வச்சது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பொங்கிட்டு இருக்குது அப்படியே பொங்கல். ரெண்டு பக்கம் கரும்பு சூப்பராக இருக்குது.
ஆல் நல்லா என்ஜாய் பண்ணுங்க பொங்கலை. பாய்.
சன்னு வந்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா ஸ்மைல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் கோலம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நல்லா இருக்குதா சொல்லுங்கள். இந்த கோலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பொங்கல் கோலம் சூப்பராக இருக்குது. பொங்கல் பொங்கிட்டே இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். Okay bye friends.